அம்மா என்று பசு அழைப்பதை நாம் கேட்டிருக்கிறோம் தானே. அப்பேற்பட்ட பசுவை அம்மா என்று அழைக்கின்ற அந்த பசுவையே அம்மாவாக பார்க்கச் சொல்கிறது சாஸ்திரம். ஆமாம், தர்ம சாஸ்திரம் பசுவுக்கு தாய்மைக்கு நிகரான அந்தஸ்தை வழங்கியிருக்கிறது. அதனால்தான் பசுவிலிருந்து கிடைக்கிற எல்லாமே அனைத்துமே பூஜிப்பதற்கு உரியதாக, பூஜைகளுக்கு பயன்படுத்துவதாக நம் சடங்கு சாங்கியங்களில் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே வருவதாக அமைந்திருக்கிறது. பசு தானம் செய்யலாமே அப்படி நிறைய பேர் கேட்குறாங்க. பசு தானம் செய்வது மகா புண்ணியம். அதை விட புண்ணியம் என்ன தெரியுமா? பசுவை பராமரிப்பது மிக உன்னதமான விஷயம். வாழ்க்கையில் பல நல்ல நல்ல சத் விஷயங்களை நம் குடும்பத்துக்கும் நம் வம்சத்துக்கும் வம்ச வம்சமாக வழங்குகிற விஷயமாக சொல்லப்படுகிறது. ஒரு வீட்டில் பசு இருந்தால் அந்த வீட்டில் தனம் தானியம் பெருகும் என்பது ஐதீகம். அதே அதனால தான் நம்ம கிரகப்பிரவேசத்தன்னைக்கு முதல்ல உள்ள நுழையிறது பசுவும் கன்றுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பசு உள்ளே நுழைய, கன்று உள்ளே நுழைய, அதன் ஆசீர்வாதம், அதன் மூச்சுக்காற்று நம் வீட்டில் பட்டால் நமக்கு புண்ணியங்கள் பெருகும் என்பது ஐதீகம். ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும் என்பது தாத்பரியம். பசுவில் எல்லா தெய்வங்களும் குடிகொண்டிருக்கின்றன. முக்கியமாக மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறாள். இந்த கலியுகத்தில் பசுக்கள் குப்பை மேடுகளில் தெரியுது, பார்க்குறோம். பாலித்தீன் பைகளை நாம் கழி கழிவாக தூக்கி போடுறோமே, அதையெல்லாம் தின் தின்றக்கூடிய அளவுக்கு, தின்று வயிறு பெருத்தக்கூடிய அளவுக்கு பசுக்கள் சோகமயமாக காட்சி தருகின்றன. இதெல்லாம் மகா பாவம். இந்த பாவத்துக்கு நிவர்த்தியே இல்லை. வெயில் அளவுக்கு மீறி கொளுத்தி எடுக்கிறதுனா நம்ம என்ன செய்வோம்? சரி, அந்த சமயத்தில் பாவங்களை செய்கிறதுனால தான் பசுக்கள் வெயில்னு பார்க்காம அலைஞ்சி உணவுக்காக தேடிட்டு இருக்குது. தாய்ப்பாலுக்கு பிறகு மனிதன் கடைசி வரைக்க அருந்துகிற பால் பசுவினுடைய பாலாத்தானே இருக்கு. பசுவின் பால் இல்லாமல் நாம் ஒரு நாள் கூட இருக்க முடியறது இல்லையே. அப்படி இருக்கிறது நாம் எப்படியெல்லாம் பராமரிக்கணும்? சரி, அதுக்காக நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருக்கோம், பசுவை வாங்கி கட்டி போட முடியுமா? நீங்கள் பசுவை வாங்க வேண்டாம், கட்டி போட வேண்டாம், அதுக்கு அடிக்கடி தீவனங்கள்லாம் கொடுத்து மேய்க்கிறதுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம். ஆனால் நம்ம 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 காலத்தில் தான் மாடு மேய்க்கிற வேலை அப்படின்றத தரம் தாழ்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா மாடுகளை வைத்து கொண்டிருந்த கிருஷ்ணர் தரம் தாழ்ந்தவனா என்ன? யோசிச்சு பாருங்க.
கோவில்களில் கோசாலைகள் அப்படின்னே இருக்குது. பசுவை வைத்து பராமரிக்கிற ஆலயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன் நம்ம தெருவில் யாரேனும் ஒரு வீட்டில் ஏதேனும் ஒரு வீட்டில் பசுவை வைத்து பால் வியாபாரம் செய்பவர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பசுவுக்கு நம்மால் முடிந்த தீவனங்களை, நம்மால் முடிந்த கீரை வகைகளை, பழ வகைகளை முடியும் போதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலே போதும், நமக்கு புண்ணியம். பசும் பால் தான் உயிர் காக்கிற மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அரிய உயிரினத்தை பாதுகாப்பது, அவ அதற்கெல்லாம் உணவு வழங்குவது நம்முடைய கடமைகள்லேயும் ஒன்று அப்படிங்கிறத நினச்சிக்கணும். நமக்கு இருக்கிற எத்தனையோ கடமைகளில் பசுவை காப்பதும் ஒரு கடமை. இதை தானம் கொடுக்கும்போது நல்ல மாடாக பார்த்து கொடுக்கணுங்கிறது ஒரு பக்கம். கடமைக்கு தானம் கொடுத்தாக்கா அது அடிமாட்டுக்கு வித்துருவாங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். இது வரம் வாங்க போய் சாபம் வாங்க வந்த கதையாய் பாவத்தை மேலும் அதிகரிக்கிற விஷயமா மாறிடும். பசுக்களை நாம் தானமாக கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பசுக்களை நாம் வணங்குவோம். பசுவுக்கு கீரை கொடுப்பதையும் பழங்கள் கொடுப்பதையும் வழக்கமாக்கி கொள்வோம். மடங்களில் கண்ணியமான முறையில் கோசாலைகள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் நாம் வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை தானம் கொடுப்பதை வழக்கமாக வைத்துக்கொள்வோம். பசுவுக்கு தானம் கொடுத்து பசு அசை போட்டு அசை போட்டு அதை மென்று தின்ன தின்ன நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவமானங்களும் தூர போய்விடும், தூர துப்பப்பட்டுவிடும். பசுவின் மகிமை புரிந்து கொண்டு, பசுவின் மகாத்மியத்தை அறிந்து கொண்டு பசுவை போற்றுவோம், பசுவை வணங்குவோம். கோசாலைக்கு சென்று பசுக்களுக்கு உணவளிப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்வோம். நம் வம்சம் விருத்தியாகும் என்பது நிச்சயம்.